பண்ணும்போது ஒரு டைரெக்டர் வந்து ஒரு மியூசிக் டேரக்டர் எவ்வளோ லிபர்ட்டி தரார் எப்படி வேலை வாங்குறாரு இல்லையா அதில் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அருமையாக நிறைய பாட்டு பாதியாக அதெல்லாம் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன் தொம்பைக்கு தொம்பை பாட்டுலெல்லாம் கூட விருப்பத்துக்கு இல்லை விஜய் நானே வந்து உபகமாக வழக்கமாக பண்ணுவேன் இல்லை விஜய் இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டையும் நான் சொதப்புறதுக்கு மிக உறுதுணையாக இருந்த சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஒவ்வொரு கொக்கச்சி கொள்ளிரட்ட பிறந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணதில்லை வழக்கமாக பண்ணுறது ஆனால் இந்த படத்தில் வந்து சாப்பிட கான்ட்ரிபியூஷன் அதிகம் அப்புறம் வந்து இது வரைக்கும் நியூ சிங்கர்ஸ் இன்ட்ரவியூஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் ஒவ்வொரு நைட்டு வந்து இந்தியா லெவலில் உலக லெவலில் ட்ரெண்டான சிங்கர்னால் இது வரைக்கும் நான் நானே ஆகலை இது வரைக்கும் ஒரே நாளில் வந்து விஷால் வந்து ஆல் ஓவர் பாப்புலர் விஷால் கர்நாடிக் சிங்கர்லாம் கரிகிறங்கிருக்காங்க ஆக்சுவலாக இல்லை வழக்கமாக கர்நாடிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகல ஆவரேஜாக ஒரு மூணு தான் ஆகல வந்தார் நீங்கள் தான் பாடுறீங்கன்னா உடனே கமகம் பொண்ணே சரிகமாப்பா நீஷா அதெல்லாம் வேற லெவல்ல பாடினாரு விஷால் கண்டிப்பா ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு கான்செப்ட்ல வேற பாடுறாரு இவர் பாடுறாருன்னு சொன்னா கான்சர்ட் ஃபுல் ஓஃபுல் ஆகுது டிக்கெட் ஆக்சுவலா விஷால் பாடுறாருன்னு தெரிஞ்சவங்க நாளைக்கு பாடுறேன் பாடுறாரு ஃபர்ஸ்ட் ஆடுறாரு வேற அஞ்சலியும் அஞ்சலியும் விஷாவை ஆடுறாங்க அவர் பாடுறாரு சொல்லல இல்லை நான் சொல்றேன் ஸ்டேஜ்ல அதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன் அதான் ஸோ ஓவர் நைட் வந்து பாப்புலர் ஆகி ஷோவில் லைவ் கான்சர்ட்டில் பாடுற அளவுக்கு வந்து திடீர்னு போயிட்டார் ஒருவேளை ஏர் அம்மாவுக்கு ஜெய்ஹோவுக்கு அவார்ட் கொடுத்த மாதிரி ஒரு அவர் கொடுக்கும்போது ஸ்டேஜில் ஜெய்ஹோன்னு தான் சொன்னார்ல ஜெய் ஹோ நீங்கள் வந்து சுந்தர்ஸ்ரீ சார் ஹோ விஜயண்ட் நீ ஹோ கொடுத்துட்டு கடைசியில் ஒரு தாய் வாழ்த்து பாடுங்க அது பிரச்சனையாக விரும்புது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சிங்கிங் திஸ் சாங் ஃபார் எஸ் விஷால் ரொம்ப சப்போர்ட்டிவாக பாடுனார்ல சார் எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் கமகம்லாம் தைரியமாக பாது நானே இது வரைக்கும் கமகம் பாடுனது இல்லை ஆக்சுவலாக கமகம் அவர் பாடி காட்டுறீங்களா கமகம் மட்டும் சரி நீங்கள் வரும்போது பாடி காட்டுங்க ஸோ ஓவராலாக அந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் தன்டாப்ளிட் ஜாப் நீங்கள் அந்த படத்தை அழகாக இருக்கேன்னு சொன்னீங்களே அஞ்சலி இப்போவும் சூப்பராக தான் பாருக்கீங்க

தாய் மாதிரி அதுக்கு வந்து தகப்பன் மாதிரி இருந்து இப்போ தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த விதத்தில் வந்து இந்த படத்தில் நம்ம இயக்குனர் சாருக்கு நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது நீங்கள் நிறைய படம் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும் சார் ஒரு டைமில் கடல் அது நிறைய படம் நீங்கள் பண்ணீங்க ரீசெண்டாக ஒரு பாஸ் எடுத்துருக்கீங்க இந்த சக்ஸஸ் ஐ திங்க் நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மெகா பிளாக் பஸ்டர்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எடிட்டர் சார் அண்டு கேமராமேன் சார் ஆர்ட் டேரக்டர் சார் ரிச்சர் எல்லா எல்லாருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப மனமார்ந்த ஒரு தனிமரமும் தோப்பவாதுன்ற மாதிரி உங்கள் எல்லாரோட உழைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக பெரிய படமாக வந்திருக்காது தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஜிமினி ஆரியோ சரண்யா அ கிரேட் ஜாப் பாட்டு ஓவர் நைட்டு நீங்கள் வந்து கொண்டு போய் ஹிட் ஆக்கிடுங்க தேங்க்யூ அதித்தி தேங்க்யூ எவ்ரிவன் மீண்டும் தேங்க்யூ சுந்தர் சார் தேங்க்யூ ஸோ மச் ராசியான டிடி உங்களுக்கும் தேங்க்யூ ஸோ மச் நாளைக்கு வந்து விஷால் பாடுறாரு நம்மளாம் வெயிட் பண்ணுறோம் ஆமாம் ஒன் ஆர் டூ சாங்ஸ் மட்டும் இவங்க ஆடுறாங்க அதுக்கு மேலே எதுவும் நம்ம கம்பல் பண்ண வேண்டாம் ஏன்னா அங்கே அங்கே ப்ரொமோஷனுக்கு போகணும் மற்ற படத்துக்குலாம் அப்படின்றதுனால ஒரு டூ சாங்ஸ் மட்டும் ஆட்டு போயிடலாம் என்ன சார் ஓகே தானே சார் வெயிட்டிங் எஸ் நாங்கெல்லாம் வீட்டிங்ல இருப்போம் அஞ்சலி எங்களை ஏமாற்றிடக்கூடாது விஷா சார் நீங்களும் நாளைக்கு நாங்கள் வைப் பண்ணதுக்கு வருவோம் நீங்க பா விட்டு கூடாது you so much Anjali சார் say சோ மச் thank you, thank you.